TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நைன்டிஸ் கிட்ட பொறுத்த வரைக்குமே என்ன அப்படின்னா, தங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோட இப்போ கொஞ்சம் சமீப காலமாகவே தேடிட்டு இருக்கிறத எல்லா நீயா நானா ப்ரோக்ராம்ல இருந்து நிறைய அது மாதிரியான நிறைய ஷோக்களை நம்ம பார்த்திருப்போம். ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறத இந்த வருத்தத்தை இன்னும் அதிகமாக்குற அளவுக்கு தான் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, anant ambani radhika merchant இவங்களுடைய ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் தான். ஒரு மூணு நாள் நடந்த இந்த வெட்டிங் செலிப்ரேஷனை பத்தி தான் இப்போ சோசியல் மீடியாஸ்ல ரொம்ப அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. anant ambani radhika merchant அவர்களுடைய திருமணம் ஜூலை பன்னிரெண்டுல தான் நடக்க போகுது. அதற்கான ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் தான் இந்த மார்ச் ஒன்னுல இருந்து மூணு வரைக்கும் மூன்று நாட்கள் ரொம்ப வெகு விமரிசையா ரொம்ப பெரிய கிராண்டா குஜராத்ல இருக்கக்கூடிய jamnagar ல நடந்தது. கிட்டத்தட்ட பிப்ரவரி இருபத்தி அஞ்சுல இருந்து மார்ச் அஞ்சு வரைக்குமான நாட்களை அங்க இருக்கக்கூடிய விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா ஒன்றிய அரசு அங்கீகரிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாவே நடந்ததுன்னு சொல்லணும். சாதாரண நாட்களில் வெறும் ஆறு விமானங்களே வரக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்தை உயர்தரமாக்கி அதை வந்து சர்வதேச விமான நிலையமாக அங்கீகரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மார்ச் ஒன்னாம் தேதி மட்டுமே நூற்றி நாற்பது விமானங்களுக்கு மேலே அங்கே வந்திருக்கு. அப்போது இங்கே வந்திருக்க பிரபலங்களும் ரொம்ப அதிகமாக இருந்திருப்பாங்க. மோடிக்கு பின்னாடி அதானியும் அம்பானியும் போன்ற பெரிய நபர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிறத மோடி மீண்டும் ஒரு சில இடங்கள்ல இது மாதிரியான இடங்கள்ல அவர் உறுதி செய்யற வகையில தான் வந்து பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இந்த சர்வதேச விமான நிலையமா அறிவிச்சதுக்கு, அதாவது ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குது அவ்வளவுதான், அது ஏன் நீங்க இவ்வளோ அலப்பறை பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை, அதுவும் ஒரு ஒன்றிய அரசு வந்து இந்த மாதிரி சர்வதேச விமான நிலையமாக அதை அறிவிக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்களை திரும்பவும் வந்து மோடி மேல ஒரு விதமான கேள்வி கணைகளை தான் தொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அரசியல் ரீதியாகவும் சரி, இது பல்வேறு தாக்கங்களையும் ஒரு சலசலப்பையுமே உண்டாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஃபங்க்ஷன் எவ்வளோ பயங்கரமாக நடந்தது, என்ன மாதிரியான செலிப்ரேஷன்லாம் இதில் நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதில் என்ன அப்படின்னா, இசை நிகழ்ச்சி. பாப் சிங்கர் இருக்கக்கூடிய rihana அவர்களை ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப பிரபலமான ஒரு முகமாக, ரொம்ப பரிச்சயமான முகமாக எல்லாருக்கும் அவருடைய முகம் இருந்திருக்கும். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இதற்கு முன்னாடியே டெல்லியில விவசாயிகள் போராட்டம் ஒன்றிய அரசுக்கு எதிராக இருந்தப்போ விவசாயிகளுக்கு குரல் கொடுக்க மாதிரியான ஒரு ட்வீட்டை இவங்க போட்டது ரொம்பவே வைரலா எல்லா இடங்களுக்கும் பரவ ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட இவங்க வந்து தீவிரவாத கும்பல் கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு தான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கூட பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான அரசு தரப்புல இருந்து இவங்களுக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை முன் வச்சாங்க. அம்பானி குழுமத்துல இருக்கக்கூடிய டிவி ஷோக்கள்ல வந்து ரொம்ப அதிகமாகவே இவங்களுக்கு எதிரான விஷயங்கள் நிறைய பேசப்பட்டது. ஆனா இப்போ அதே அம்பானி வீட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் ஒரு ஐம்பது கோடிக்கும் மேலான இவங்களுக்கு வந்து பணம் செலவு செய்யப்பட்டு இந்த நிகழ்ச்சிக்காகவே அவங்க வந்து வரவழைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. இசை நிகழ்ச்சிக்கே இவ்வளோ ஒரு பிரம்மாண்டம் தேவைப்படுது அப்படிங்கிறப்போ இதுக்கு அப்புறமாக இதுல இருக்கக்கூடிய பிரபலங்கள் யார் யாரெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட பிரபலங்கள் இதுல வந்து வந்திருக்காங்க. கிரிக்கெட்டாக இருக்கட்டும், பாலிவுட், கோலிவுட்ல இருந்து நிறைய நபர்கள் வந்து அங்கே போயிருக்காங்க. நிறைய தொழிலதிபர்கள், இது மாதிரியான நிறைய நபர்கள் அங்கே போயிருக்காங்க. கிரிக்கெட் சார்ந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா சச்சின் அவருடைய ஒய்ஃபு, தோனி அவருடைய ஒய்ஃபு, அப்புறமேட்டு டுவைன் பிராவோ அவர்கள் எல்லாம் போயிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா சச்சின் அவர்கள் வந்து ஏற்கனவே ராமர் கோயில் திறப்புல இருந்து நிறைய இடங்களுக்கு தொடர்ந்து போயிட்டு தான் இருக்காரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் தோனி அவர்கள் வந்து இதற்கு முன்னாடியுமே ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலைமையில கூட அவர் போகல. அங்க போகாத அவர் வந்து ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு பரபரப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்திருக்கு. இதுக்கப்புறமா இந்த பக்கம் நடிகர்கள் நடிகைகள் யாரெல்லாம் அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கோலிவுட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நம்மளுடைய rajinikanth, லதா rajinikanth இவங்க இரண்டு பேருமே போயிருக்காங்க. அங்க போனப்ப அவர் என்ன மாதிரியான சம்பவங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னா, சும்மா எதேச்சியா ஒரு இடத்துல rajinikanth உம் லதா rajinikanth அவர்களும் ஒரு ரெட் கார்பெட்ல நடந்து போயிட்டு இருக்கும் போது சரி ஒரு போட்டோஸ் எடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நட நடக்கும்போது அங்க எதேச்சியாக ஒரு பெண்மணி அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போறாங்க. அங்க பணிப்பெண்ணா இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்கள பார்க்கும்போது அந்த அளவுக்கு ரொம்ப ஆடம்பரமான அங்க முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக தெரியல. ஒரு சாதாரண பெண்ணாக ஒருத்தங்க கிராஸ் பண்ணி போறாங்க. போட்டோ எடுக்கிறதுக்கு இடையில வந்துட்டீங்களே, சீக்கிரமா அந்த பக்கம் போங்க அப்படிங்கிற மாதிரியான அவங்கள வந்து அந்த இடத்துல இருந்து விலகி போக சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கை சைகை மூலமாக ரஜினி அவர்கள் வந்து அந்த பெண்மணி அங்கிருந்து துரத்தக்கூடிய காட்சிகள் எல்லாம் இப்போ வைரல் ஆயிட்டே இருக்கு. இது மாதிரியான ஒரு சர்ச்சையில ரஜினி அவர்கள் அந்த இடத்துல ஒரு பேசு பொருளாக இருந்திருக்கிறாரு. அதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்குது. இதுக்கப்புறமா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஷாருக் கான், salman khan, aamir khan இந்த மாதிரியான மூணு கான் நடிகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் அந்த இடத்துல வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்கின ஆர்ஆர்ஆர் திரைப்படத்தில் இருக்கக்கூடிய நாட்டு நாட்டு பாடலுக்கு டான்ஸ் ஆடின வீடியோ இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி ஷாருக் கான் அந்த இடத்துல ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதுவும் பேசு பொருளுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்திருக்கு. அப்படி அவர் என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தா ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற முழக்கத்தை இந்த இடத்துல அவர் வந்து முன் வச்சிருக்காரு. மூன்று கான் நடிகர்கள் மட்டும்தான் வந்தாங்களா, அதுக்கப்புறம் வேற யாரும் பாலிவுட் சைட்ல இருந்து வரலையா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்த பாலிவுட்டுமே அங்கதான் இருந்ததுன்னு சொல்ற அளவுக்கு கரீனா கபூரா இருக்கட்டும், கத்ரீனா கைஃபாக இருக்கட்டும், இது மாதிரியான எல்லா பிரபலங்களுமே தங்களோட குடும்பத்தோட வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகலன்னா கூட பரவாயில்ல, இந்த ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு மூணு நாட்கள் இருந்து கூட வந்து நம்ம வந்து அந்த இடத்துல செலிப்ரேட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய வருகையுமே அங்கே இருந்தது. இது மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மார்க் ஜுக்கர்பர்க்காக இருக்கட்டும், பில்கேட்ஸாக இருக்கட்டும், இது மாதிரியான பல்வேறு நபர்களும் அங்கே வந்து ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனுக்கே இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கேள்விகளை மக்கள்கிட்ட எழுப்பக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக தான் இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. சரி, இவங்க வீட்டு கல்யாணத்துல இது ஒன்று தான் இவ்வளோ கிராண்டாக நடந்ததா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இவங்களுக்கு முன்னாடி பிறந்த isha ambani அவர்களுடைய திருமணம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்தது. அதுவுமே ரொம்ப விமர்சையாக இதை விட கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்போ அந்த திருமணம் நடக்கும்போது அம்பானியினுடைய மொத்த சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நூற்றி பதினைந்து பில்லியன் டாலர்கள் மதிப்பை கொண்ட நபராக அப்போ உலகத்தின பத்தாவது பணக்கார பட்டியலில் இருந்திருக்காரு அம்பானி அவர்கள். அப்போதான் இந்த திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமணத்துக்கு இவர் செலவு பண்ணது என்னவோ கிட்டத்தட்ட ஒரு நூறு மில்லியன் டாலர்களுக்கு அதிகமாக இவர் செலவு பண்ணியிருக்காரு. ஆனால் இவர் செலவு பண்ணதில் அப்போ அவருடைய மொத்த சொத்து மதிப்பில் அவர் செலவு பண்ணது எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஜீரோ புள்ளி ரெண்டு ரெண்டு ஐந்து சதவீதம் மட்டும்தான் அவர் வந்து isha ambani அவர்களுடைய திருமணத்துக்கு வந்து செலவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் isha ambani அவர்களுடைய திருமணத்துக்கும் கூட இப்போ இங்கே rihana அவர்கள் வந்தது மாதிரி அங்கே இருக்க அப்போ பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு பாப் சிங்கரையும் வந்து கூப்பிட்டு பாட வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்பட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஹிலாரி கிளின்டன் இது மாதிரியான பல்வேறு வெளியுறவுத்துறை அமைச்சர்கள், அமெரிக்காவை சார்ந்த நபர்களும் வந்து அந்த திருமணத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதும் அங்கே ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருந்தது. சரி, ஒரு ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் ஒரு மூணு நாள் கொண்டாடினாங்க, ரொம்ப விமரிசையாக கொண்டாடினாங்க, இதெல்லாம் இருக்கட்டும்ப்பா. ஆனால் தமிழக மக்களுக்கு இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மற்ற எல்லாருமே வந்து ரொம்ப வாவ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாவ் ஃபேக்டை இவங்க எல்லாருக்குமே கிரியேட் பண்ணால் கூட தமிழக மக்களுக்கு மனசில் என்ன தோணும் அப்படின்னா இதெல்லாம் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேயே பார்த்துருண்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இங்கே தமிழகத்தில் ஒரு ரொம்ப பெரிய சம்பவம் நடந்தது அப்படின்னு தான் சொல்லணும். யாராலையுமே மறக்க முடியாத ஒரு சம்பவம். இதற்கு முன்னாடி இருந்த முதலமைச்சராக இருக்க இருந்த திரு ஜெயலலிதா அவர்களுடைய வளர்ப்பு மகனான சுதாகரனுடைய திருமணம் ரொம்பவே கிராண்டாக நடத்துனாங்க. தமிழகத்தில் அவ்வளோ பெரிய கிராண்டான ஒரு ஃபங்க்ஷனை அது வரைக்கும் யாரும் பார்த்துருப்பாங்களா என்னன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே கிராண்டாக இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஜெயலலிதா அவர்களும் ஆக இருந்தாலும் சரி, சசிகலாவாக இருந்தாலும் சரி, தங்களுடைய உடம்புல அவ்வளோ நகைகளை போட்டுட்டு அவங்க நடந்து வந்த அந்த ஒரு சம்பவத்தை யாராலையும் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பந்தல் போடுறதுக்கு மட்டுமே ஐந்தரை கோடிகளுக்கும் மேலே செலவு பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பத்திரிகை அடிக்கிறதுக்காக இருக்கட்டும், தாம்பூலங்கள் கொடுக்கறதுக்காக இருக்கட்டும், இதுக்கு மட்டுமே ஒன்னே கால் கோடிக்கு மேலே செலவு பண்ணி ஒட்டுமொத்தமாக ஒரு ஆறு கோடி பத்து கோடி கிட்ட செலவு பண்ண ஒரு விஷயம் கின்னஸ்லாம் கூட இடம் பிடிச்சது. ஆனால் அதுக்கப்புறமாக கின்னஸ் எல்லாம் இடம் பிடிச்சதுக்கு பலனாகவோ என்னவோ தெரியல, அது ஐடி ரைடில் அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொண்டு போய் முடிஞ்சு அது வேற ஒரு கதையாக முடிந்தது. இப்படியாக தமிழகத்தில் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்ததால என்னவோ அம்பானியுடைய வீட்டு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஃபங்க்ஷன் தமிழக மக்கள் மத்தியில் ரொம்ப பெரிய பேசுபொருளாக இல்லை, அதையே பார்த்துட்டோம் இது என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்த இந்த anant ambani அவர்களுடைய இந்த ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. மூன்று நாட்கள் மார்ச் ஒன்னுல இருந்து மார்ச் மூணு வரைக்கும் ரொம்ப விமரிசையாக கொண்டாடப்பட்டது. எவ்வளவுதான் செலிப்ரேட் பண்ணாலும் சரி, ஆனா ஒரு வகையில நைன்டிஸ் கிட்டுக்கு இன்னமும் கூட வைத்தறிச்சலை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு இருந்தது அப்படிங்கிறது தான் இன்னும் பெரும்பான்மையான நபர்களுக்கு சோசியல் மீடியாக்கள்ல இருந்து எல்லா இடங்களுமே ட்ரோல் செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. நன்றி.